போனாதான்.
மதீனா, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு உங்களை இப்படி உட்கார வச்சு இந்த மாதிரி பேசுறதுல எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
எனக்கு எவ்வளோ அசிங்கப்படுத்திட்டாங்க மேம். என் ஃபியூச்சருக்கு அப்புறம்
எனக்கு புரியுது. நான் ஒரே அவ மனசுக்குள்ள ஒரு விஷயம் போயிடுச்சு, கரெக்டா?
அது போயிட்டு
அதை சரி பண்ணுறதுக்காக மட்டும் நான் ஒரு கொஸ்டின் கேட்டுக்கிறேன். ஒரு அண்ணிங்கிறது வந்து அம்மா ஸ்தானம், ஓகே?
அம்மா ஸ்தானம் மேம்.
நீங்க வந்து பையனா கூட நினைச்சு தாய் ஸ்தானத்துல இருந்து கூட அவர்கிட்ட பேசியிருக்கலாம்.
மேம் நான்
ஆனா இருங்க, அது தப்புன்னு நான் சொல்லவே மாட்டேன். இப்ப நான் ஒரு அண்ணியா இருந்தா, எனக்கு ஒரு மச்சினன் இருந்தா, அவர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்துல இன்வால்வ் ஆயிருக்காருன்னா நான் வந்து கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுவேன். அம்மா பண்ண முடியாததை ஒரு அண்ணியா என்னால பண்ண முடியும்.
அடுத்தது அண்ணி.
ஓகே, அது நான் 100% புரிஞ்சுக்கிறேன். அவ சந்தேகம் போறதுக்காக ஒரே ஒரு விஷயம் கேட்டுக்கிறேன்.
சொல்லுங்க மேம்.
ஒரு நாளைக்கு 100 தடவை பேசுவீங்களா?
நான் யார் மேம் 100 தடவை கால் பண்ணி பேசுவாங்க? அவருக்கு வேலை வெட்டி இல்லை, அவருக்கு வேலை வெட்டி இல்லை. அந்த 100 கால் அவர் அட்டன் பண்ணி பேசினே இருக்கிற வேலை அவருக்கு.
இல்ல, அப்படி நீங்க பேசினது இல்ல. ஆனா நிறைய வாட்டி அந்த டைம்ல பேசினதுக்கு ஏதாவது காரணம்?
நான் ஏன் மேம் பேச மேம்? அந்த சிம்மில் இவர் பேசினாலும் நான் பேசினது அர்த்தமா மேம்? நான் கேட்குறேன் கொஷின். ஒரு சிம்மு ஒரு நம்பரு, அது யார் பேசினான்னு தெரியுமா?
மேம், அவர் வேலைக்கு போயிடுறாங்க, வீட்ல இருக்காங்க. அப்புறம் எப்படி மேம் ஒரே சிம்ல ரெண்டு பேர் பேச முடியும்?
ஆக்சுவலி இது ரொம்ப தர்ம சங்கடமான ஒரு விஷயம். ஏன்னா இதுல ஒரு பெண் இன்வால்வ் ஆயிருக்காங்க, அவங்க புருஷனோட குழந்தைங்க கூட இருக்காங்க. அதே சமயம் இன்னொரு பொண்ணு வந்து வாழ்க்கையை தொலைச்சிட்டு உட்காந்துருக்காங்க. ஓகேங்களா? அவளுக்கு அவ எந்த ஆதாரம் இல்லாம ஒரு குழந்தைய வச்சுட்டு அவங்க தனியா நிக்கிறாங்க. ஸோ நான் ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கேன் எப்படின்னா, எனக்கு ரொம்ப தர்ம சங்கடமா இருக்கு உங்கள்கிட்ட இப்படி கேள்வி கேட்கறதுக்கு. ஆனா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகணும் அங்கிறதுக்காக இந்த கேள்விகள் கேட்கிறேன். அதனால தப்பா எடுத்துக்காதீங்க ப்ளீஸ்.
அது எங்கள் அசல் சிம் வந்து எங்கள் அண்ணன்து ஃபோன், அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அந்த டைமில் எங்கள் அண்ணன் வேலையில் இல்லை, அதனால் ஃபோன் பண்ணி எங்கள் அண்ணனுக்கும் கொஞ்சம் வேலை பாருங்க அப்படின்னு ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து
எத்தனை வாட்டி பேசுவீங்க?
அவங்க பண்ணுவாங்க, நான் எத்தனைன்னு கேளுங்க, பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஒரு 3 தடவை 4 தடவை பண்ணுவாங்க. நான் வேலையில் ஃப்ரீயாக இருந்தால் மட்டும்தான் எடுத்து சரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவேன். இன்னொன்று நிறையா தடவை வந்து
அப்ப எல்லாரும் ஒரே வீட்டுல தானே இருந்தீங்க?
நான் வந்து பாண்டிச்சேரியில் வேலை செஞ்சுன்னு இருந்தேன் பிரியாணி கடையில்.
ஓ, அப்ப நீங்க,
அந்த டைமில் நான் தனியாக தான் இருந்தேன். எங்கள் அண்ணன் வேலையில் இல்லை, வேலை பார்க்க சொன்னதால பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஷயம் வீட்டில் தெரிஞ்சிச்சு. அந்த டைமில் இவங்க 2 பேர் ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கிறதுனால அவங்க நம்பர் கொடுங்க நான் பேசணுன்னு அதுக்காகவும் ஃபோன் பண்ணி இதுமா உங்களுக்கு சந்தேகமாக இருந்துச்சுன்னா தாராளமாக.
எனக்கு சந்தேகமே இல்லை, எனக்கு சந்தேகம் இல்லை, அவங்களுக்கு சந்தேகம் இருக்கு.
இல்லை இல்லை அவங்களுக்கு உங்களுக்கு இல்லை மேடம், அவங்களுக்கு வந்து ரெக்கார்ட் லிஸ்ட்டு.
அந்த சந்தேகத்தை இதோட தீர்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இந்த பாரு.